அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று பன்னிரண்டு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஜீரோ ஒன்று ஜீரோ எட்டு இருபது இருபத்தி நான்கு, வியாழன். இத்தாலியில் சோரா மறை மாவட்டத்தை சேர்ந்த கியோவானி என்ற ஒருவர் கடுமையான குடல் இறக்கத்தால் பாதிக்கப்பட்டார். எந்த மருத்துவரின் மருத்துவமும் அவருக்கு உதவவில்லை. ஒரு நாள் அவருடைய மனைவி பேறு பெற்ற பிரான்சிஸின் ஆலயம் ஒன்றிற்கு செல்ல நேர்ந்தது. அங்கு அவள் ஜெபித்து கொண்டிருந்த போது ஒரு எளிமையான சகோதரர் அவளிடம், நீ போய் பேறு பெற்ற பிரான்சிஸுக்கு வாக்கு கொடுத்து அதன்படி செய்யும்படி உன் கணவரிடம் சொல்லி அவருடைய சிதைவின் மீது சிலுவை அடையாளத்தை வரை என்றார். அவர் சொன்னது போலவே அவர் வீட்டிற்கு சென்று கணவருக்கு செய்தார். அவரும் பேறு பெற்ற பிரான்சிஸுக்கு தன்னை அர்ப்பணமாக்கினார். காயம் இருந்த இடத்தில் சிலுவை அடையாளத்தை வரைந்தார். உடனே குடல்கள் அவற்றின் சரியான இடத்திற்கு திரும்பி பொரிந்தன. இந்த வியத்தகு குணம் பெறுதலை கண்டு அவர் பெரிதும் ஆச்சரியமடைந்தார். அவர் திடீரென்று பெற்ற உடல்நலம் நிஜமானதா என்று சோதித்தறிய பல முயற்சிகளை செய்து பார்த்தார். ஒரு முறை இதே மனிதர் அதிக காய்ச்சலால் அவதியுற்ற போது பேறு பெற்ற பிரான்சிஸ் அவருக்கு கனவில் தோன்றி பெயர் சொல்லி அழைத்து, கியோவானி, அஞ்சாதே, ஏனென்றால் உனது நோயிலிருந்து நீ குணமடைவாய் என்று கூறினார். இந்த புதுமையின் நம்பகத்தன்மை பேறு பெற்ற பிரான்சிஸ் ரொபர்தோ என்ற இறைப்பற்றுள்ள ஒருவருக்கு தோன்றிய போது நிரூபணமானது. அவர் தனக்கு தோன்றியது யார் என்று கேட்டபோது, நான் தான் பிரான்சிஸ், எனது நண்பனை குணப்படுத்தவே வந்தேன் என்று பதில் அளித்தார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. நாம் ஆர்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், நடலை இல்லோம், ஏமாப்போம், பிணியறியோம், பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. தாமார்க்கும் குடியாக தன்மையான சங்கரன் நல் சங்க வெண்குழை ஓர் காதில் கோமார்க்கே நாமென்றும் மீள ஆளாய் கொளர்மச்சேவடி இணையே குறுகினோமே என்று அப்பரடிகள் தேவாரம் பாடுகின்றார். பொருள் என்னவென்றால், யாருக்கும் நாங்கள் அடிமை இல்லை. சாவை குறித்து எங்களுக்கு அச்சமில்லை. நரகத்தில் சிக்கிக்கொண்டு உழல மாட்டோம். எங்களிடம் பொய் இல்லை. ஆகவே களிப்போடு இருப்போம். ஆகவே எங்களுக்கு நோய் இல்லை. யாருக்கும் பணிதல் இல்லை. எப்போதும் இன்பந்தானே அன்றி துன்பமில்லை. ஏன் யாரையும் எதனையும் எப்போதும் பற்றி நிற்காத, யாருக்கும் அடிமையாகாத தன்மை உடைய கோமானை பற்றி கொண்டு நிற்கிறவர்கள் நாங்கள். எங்களுக்கு ஏது தலை? யாருக்கு நாங்கள் அஞ்ச வேண்டும்? யாருக்கு நாங்கள் பணிய வேண்டும்? இனி எங்கள் எங்கள் உரிமை. தன் விடுதலை உள்ளவரை சேர்ந்தால் நாமும் தன் விடை தன் விடுதலை உள்ளவர்கள் ஆவோம். தன் விடுதலை உள்ளவரை சேர்ந்தால் நாமும் தன் விடுதலை உள்ளவர்கள் ஆவோம். பற்றற்று நிற்பவரை சேர்ந்தார் நாமும் பற்றற்று நிற்பவர்கள் ஆவோம். பற்றற்று நிற்பவரை சேர்ந்தால் நாமும் பற்றற்று நிற்பவர்கள் ஆவோம். தன் விடுதலை உள்ளாரையும் பற்றற்று நிற்பாரையும் மட்டுமே நாம் சேர வேண்டும்.
அசிசியார் தன் விடுதலை அடைந்தவர், செல்ஃப் லிபரேட்டட், பற்றற்று நிற்பவர், மேன் ஆஃப் டிட்டாச்மெண்ட். ஆகவே தான் கியோவானி அசிசியாரை முன்னிலைப்படுத்தி பற்றற்றவனை பற்றி கொண்டார். குடல் நோய் நீங்கி சிலுவை ஆசீர் பெற்று அருள்வாழ்வு வாழ்ந்தார். நாளை சந்திப்போம்.